ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான கோதுமை மாவு அப்பம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தாங்க சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 1/4 கப்பு ரவை சேர்த்துக்கலாம். வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். அரை கப்பு ஜீனி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு, 1/4 கப்பு ரவை, அரை கப்பு ஜீனி, கொஞ்சம் சால்ட்டுங்க. இப்போ இதில் வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருக்குது. இது தண்ணி வந்து பத்தாதுங்க. அதனால் நான் இன்னும் ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறேன். அந்த மீதி இருக்கிற ஒரு கப் தண்ணியில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஆட் பண்ண போகிறேங்க. நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணி சேர்த்துக்குங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் போதுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் மீதி இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. கரெக்டாக 2 கப் தண்ணி சேர்த்தேன், கரெக்டாக இருக்குங்க. கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டேங்க. இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் கலந்து விடலாங்க. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாங்க. ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறி வரணுங்க. ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ அடுத்ததாக ஒரு 1/4 கப்பு வந்து துருவின தேங்காய் சேர்த்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விடலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்து பண்ணும்போது அப்போ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. நீங்கள் ஜீனிக்கு பதிலாக வெல்லம் கூட காய்ச்சி ஊற்றலாம், ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விடலாங்க. மாவு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு குழிக்கரண்டியில் இந்த மாதிரி எடுத்து அப்பம் ஊற்றிக்கலாங்க. அப்பம் ஊற்றும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா பொறுமையாக வெந்து வரட்டுங்க. அப்போ தான் உள்ளேலாம் நல்லா வெந்து வரும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ கரண்டியை வச்சு இந்த மாதிரி பண்ணி விடலாங்க. அப்போ தான் நல்லா எலும்பி வரும். நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம அப்பம் சுட்டு எடுத்துடலாங்க. கடாய் ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டு ரெண்டு அப்பம் கூட போட்டு எடுத்துக்கலாம். சின்ன கடாயாக இருந்துச்சுன்னா ஒரு அப்பம் கூட போட்டு எடுத்துக்கலாங்க. அதிகமாக ஊற்றி எடுத்துடாதீங்க. 4-5 போட்டிங்கன்னா எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். ஆனால் 2 இல்லைன்னா 3 அப்பம் சுட்டு எடுங்க. இப்போ நல்லா புசு புசுன்னு நல்லா எலும்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை நல்லா வெளியில் எடுத்துடலாங்க.
இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான கோதுமை மாவு அப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.